இந்த பிரம்ம முகூர்த்தம் அப்படின்றது நம்ம நிறைய பேசியிருக்கோம். இப்ப புதுசா வந்து அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? அது இப்ப மக்கள் மத்தியில நிறைய ட்ரெண்ட் ஆயிட்டே இருக்கு. ஏய், அபிஜித் முகூர்த்தத்துல வந்து விளக்கேத்து அப்படி இப்படின்றாங்க. அபிஜித் முகூர்த்தம்னா என்ன? அந்த நேரத்துல விளக்கேத்துனா என்ன நல்லது?
அதாவது அபிஜித் முகூர்த்தம்ன்றது உச்சி வேலை, மத்தியானம், அதாவது காலையில 11:40லேருந்து 12:18 வரைக்கும் கரெக்டா சொல்லணும்னா அதான் அபிஜித் முகூர்த்தம். அபிஜித் அப்படிங்கிறது என்னன்னா எந்த ஒரு தோஷமும் இல்லாத நேரம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து 10:30 12 ராகுகாலம். அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த 11:40லேருந்து 12:18ன்றது அந்த ராகுகாலத்தோட வீரியத்தையும் குறைச்சு சுபத்தை மட்டும் தரக்கூடிய நேரம். அது எந்த தோஷமும் இல்லாத நேரம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு கடை ஓப்பன் பண்றோம் அப்படின்னாக்கா ஒன்று பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணுவாங்க, இல்லைன்னா ஜோதிடர்கிட்ட கேட்டு எந்த லக்ன முகூர்த்தத்துல இந்த விஷயத்தை தொடங்கலாம், வெற்றி கிடைக்கும்னு கேட்பாங்க. திடீர் அவசரம், ஒன்றும் பண்ண முடியல, இப்ப நான் இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அபிஜித் முகூர்த்தத்துல எதையுமே யோசிக்காம நீங்க செய்யலாம்.